குரு கடாட்சம். பிரம்மானந்த ஸ்ரீ சிவபிரபாகர சித்தயோகி சுவாமிகள் குருநாதரனுடைய அருளால் இந்த வீடியோவை வந்து நம்ம தொடங்க இருக்கோம். அனைத்துமே அவரையே சாரும், எம்மை சார்ந்ததல்ல. என்ன விஷயம் அப்படின்னா, இந்த குலதெய்வ கட்டு, எங்களுடைய குலதெய்வத்தை கட்டிட்டாங்க, எங்கள் குலதெய்வத்தினால எங்களுக்கு இப்போதைக்கு எந்த நன்மையும் ஏற்படுறதில்ல, நாங்கள் குலதெய்வத்தை வழிபடவும் முடியல, குலதெய்வத்து கோயிலுக்கு போனோம் அப்படின்னாலே எங்களுக்கு ஏதாச்சும் ஒரு தடங்கள் ஏற்பட்டுருது, எங்கள் வீட்டில் தொடர்ந்து பிரச்சனைகள் மேலே பிரச்சனை, குலதெய்வத்துக்கு ஒரு பூஜையும் ஒழுங்காக போட முடியல, குலதெய்வத்தினுடைய அருளும் ஒழுங்காக கிடைக்கல, அப்போ எங்கள் குலதெய்வத்தை யாருன்னா கட்டிட்டாங்களா அப்படின்ற நிறைய சந்தேகங்கள் வந்து நிறைய பேருக்கு இருக்குது. இதை பற்றி நிறைய பேரும் வீடியோ கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க. முதல்ல யாருமே குலதெய்வத்தை கட்டவும் முடியாது, அதை அழிக்கவும் முடியாது, ஒழிக்கவும் முடியாது. நல்லா புரிஞ்சுக்கணும். பிரபஞ்சத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆற்றல் வருது அப்படின்னாலே அது இறைநிலையை அடைஞ்சிருச்சு அப்படின்னா, அது இறைவன்கிட்ட போய் இரண்டரை கலந்துருச்சுன்னா அது இறைவனோட சரணாகதி அடைஞ்சிருச்சுன்னு அர்த்தம். அதனுடைய அருள் மட்டுமே முழுக்க முழுக்க நமக்கு கிடைக்குமே ஒழிய இறைவனை யாராலையும் கட்டுப்படுத்த முடியாது. எல்லாத்துக்குமே மூல காரணமாக மூலப்பொருளாக இருக்கிறது ஒன்றே ஒன்று தான். என்னென்னா பிரம்மம்னு சொல்லலாம், சிவம்னு சொல்லலாம், இறைவன்னு சொல்லலாம், கடவுள்னு சொல்லலாம். இப்படி அவருக்கு ஏகப்பட்ட பெயர்கள் இருக்குது. அப்பேற்பட்ட கடவுள் நிலையை அடைந்த சிறு தெய்வங்கள் அனைத்தையுமே எப்படி ஒருவரால் கட்ட முடியும்? அப்படியெல்லாம் வாய்ப்பும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஆனால் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும்தான் உங்களுக்கும் உங்களுடைய குலதெய்வத்துக்கும் இருக்கக்கூடிய தொடர்பை கட்ட முடியும். அதுதான் என்ன அப்படின்னா, உங்களுடைய நல்ல எண்ணங்களை அழித்து விட்டு குறைத்து விட்டு முழுக்க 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 நெகட்டிவ் எனர்ஜி, அதாவது எதிர்மறை எண்ணங்களால் உங்களை சூழப்பட்டு உங்களுக்கும் உங்களுடைய குலதெய்வத்திற்குமான அந்த இறை தொடர்பையும் அருளாசியையும் அனைத்துமே ஒருவரால் வந்து தடுத்துட முடியும். இதுதான் நடக்கும். ஆனால் யாராலையுமே உங்களுடைய குலதெய்வத்தை ஒரு நாளும் தடுக்கவும் முடியாது, உங்களுடைய குலதெய்வத்தை அழிக்கவும் முடியாது, அதை கட்டவும் முடியாது, அது கட்டுக்கடங்காதது. ஏன்னா இறைவன் அப்படின்றவர் நீர்க்க நிறை எல்லா இடத்துலையும் நிறைஞ்சிருக்காரு. அப்பேற்பட்ட இறைநிலையையும் கடவுள் நிலையையும் அடைந்த ஒருவரை எப்படி ஒரு சாதாரண ஒரு மனிதனால் கட்ட முடியும்? ஒரு சாதாரண சிற்றாற்றலால் உங்களுடைய மனதையும் உங்களுடைய எண்ணலைகளையும் உங்களுடைய சுற்றி இருக்கக்கூடிய உங்களுடைய ஆறாவையும் மட்டுமே கட்ட முடியுமே ஒழிய யாராலையும் உங்களுடைய குலதெய்வத்தையோ இல்லை உங்கள் சுற்றி இருக்கக்கூடிய சிறு தெய்வங்களையோ கட்டுப்படுத்த முடியாது, கட்டவும் முடியாது. ஏன்னா அது எல்லாமே தவம் தியானம் மூலியமாக எல்லாமே பரபிரம்மத்தை நோக்கி நகர்ந்துருச்சு. இறைவனே சரணாகதின்னு இறைவன் கூட இரண்டரை கலந்துட்ட ஒரு பேராற்றலை யாராலும் கட்டவும் முடியாது, அதை தடுக்கவும் முடியாது, அதை அழிக்கவும் முடியாது. ஆனால் இது தெரியாமல் பல பேர் என்ன பண்ணுறீங்கன்னா, எங்களுடைய குலதெய்வத்தை கட்டிட்டாங்க, எங்கள் குலதெய்வத்தை எங்களுக்கு நல்லது செய்ய மாட்டேங்குது, கெட்டது செய்ய மாட்டேங்குது அப்படின்ட்டு நிறைய பேர் புலம்பிகிட்டு இருக்கீங்க. குலதெய்வம் எப்பவுமே உங்களுக்கு துணையாக தான் இருக்கும். நீங்கள் உங்களுடைய குலதெய்வ கோயில்களுக்கு போகிறதில்ல, உங்களுடைய குலதெய்வத்தை நீங்கள் நினைக்கிறதில்ல. அப்படி நீங்கள் போகாமல் இருக்கிறதுக்கு தெய்வத்தை கட்டிட்டாங்க, தெய்வம் எங்களுக்கு எதுவும் பண்ணலை அப்படின்லாம் சொல்லக்கூடாது. ஒவ்வொரு நொடியுமே உங்களுடைய குலதெய்வம் உங்களுக்கு துணையாக தான் இருக்கிறது. முதல்ல குலதெய்வத்தை கட்டியிருக்காங்களா இல்லை உங்களை கட்டியிருக்காங்களா அப்படின்றத முதல்ல பார்க்கணும்.